என்னுடைய ஆசிரியர் சொல்வார், என்னுடைய குருநாதர் சொல்வார், ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம் என்று வையுங்கள். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம். போனால் இந்த உறவுக்காரர்கள்லாம் கல்யாண வீடு முடிஞ்ச உடனே போட்டோ எடுப்பார்கள். கடைசியிலே எல்லாரையும் திருப்திப்படுத்துவதற்காக, உறவுக்காரர்களிடையெல்லாம் திருப்திப்படுத்துவதற்காக ஒரு மாப்பிள்ளை பொம்பளையை நடுவில் உட்கார வச்சு எல்லாரையும் வரிசையா நிற்க வச்சு ஒரு போட்டோ எடுப்பார்கள். குரூப் போட்டோ என்று ஒரு போட்டோ. நாங்களும் அதில் ஒரு மூலையில போய் நின்று கொள்வோம். எடுத்த பிறகு அது ஒரு மாதம் கழிந்து விடும், 2 மாதம் கழிந்து விடும். ஏதோ தேவைக்கு அந்த வீட்டுக்கு போவோம். போனால் அந்த வீட்டிலே என்ன செய்வார்கள், கல்யாண ஆல்பம் வந்தது பார்க்கிறீர்களா என்று கொண்டு வந்து காட்டுவார்கள். அந்த ஆல்பத்தை நம் கையிலே தந்தவுடனே நாங்கள் எந்த படத்தை முதல் பார்ப்போம் சொல்லுங்கள்? கட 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 என்று ஆல்பத்தை தட்டுவோம். மாப்பிள்ளை பொம்பளை தாலி கட்டுறது ஒண்ணு நமக்கு வேணாம், நான் நின்ற படம் எங்கே என்று பார்க்கிறது தான் நம்ம வேலை. அதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நம் மீது தான் நமக்கு அக்கறை. அது கூட இல்லை, என் ஆசிரியர் சொல்லி நான் ரசித்து சிரிப்பேன். இந்த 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 படத்தை தட்டி எடுத்துருவான். எடுத்து 50 பேர் நின்று எடுத்த படத்துல 49 பேர் கிளியரா விழுந்திருப்பார்கள். நம்ம படம் மட்டும் கொஞ்சம் அழிஞ்சிருக்கும். உடனே இவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? யார் இந்த போட்டோகிராஃபர், இவனுக்கு படமே எடுக்க தெரியவில்லை என்பான். இதுவே மாறி 49 பேர் படமும் அழிஞ்சு நான் மட்டும் கிளியர் ஆயிருந்தா நல்லா எடுத்திருக்கிறானே போட்டோ என்போம். இதுதான் நம் இயல்பு. அவ்வளவு தூரம் நமக்கு நம் மீது அக்கறை. இதை ஒரு பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் கேட்கிறேன், உங்கள் தந்தையின் பெயர் என்ன? எனக்கு பதில் சொல்ல வேண்டாம், உங்கள் மனதுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். உங்கள் தந்தையின் பெயர் என்ன? உடனே சொல்வீர்கள். தந்தையினுடைய தந்தையின் பெயர் என்ன? உடனே சொல்வீர்கள். பாட்டா பெயர் தெரியும், சொல்வீர்கள். அந்த தந்தையினுடைய தந்தையினுடைய தந்தையின் பெயர் என்ன? கொஞ்சம் யோசிப்பீர்கள், கொஞ்சம் யோசி கண்டுபிடிச்சுவீர்கள். மூன்றாவது பெயர் சொல்வீர்கள். இப்ப திருப்பி கேட்கிறேன், என் தந்தையினுடைய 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 தந்தை, நாலாவது தந்தை, நாலாவது என்றால் நாலாவது தலைமுறை தந்தை பேர் என்ன என்றால் பெரும்பான்மையோருக்கு தெரிவதில்லை. பக்கத்தில் இருக்க அம்மாவை அப்பாவை பார்ப்பான், அப்படி ஒரு அப்பா இருந்தாரா அவருக்கு என்ன பேர் என்று கேட்கிறான். அஞ்சாவது அப்பாவை கேட்டா ஒரு பிள்ளைக்கு பெரும்பாலும் தெரிவதில்லை. பாரம்பரியமான குடும்பங்கள்ல இருக்கிறவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறதே தவிர பெரும்பான்மையினோருக்கு அந்த ஐந்தாவது பாட்டாவின் பெயர் ஒருவருக்கும் தெரிவதில்லை. இந்த ஐந்தாவது பாட்டா எப்ப வாழ்ந்தார் என்பதற்கு நான் ஒரு பதில் சொல்லுகிறேன் உங்களுக்கு. ஐந்தாவது பாட்டா என்று 5 தலைமுறை கடந்து இருந்திருக்கிறார். ஒரு தலைமுறை காலம் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? நாங்க 5 தலைமுறை என்றால் 500 வருஷம் என்று நினைக்கிறோம். இல்லை, ஒரு தலைமுறை காலம் எப்படி அளப்பதென்றால் ஒரு ஆடவனுக்கும் ஒரு பெண்ணுக்குமான திருமண வயதை கூட்டி ரெண்டாலே பிரிக்க வருவதுதான் ஒரு தலைமுறை காலம். திரும்ப சொல்லுகிறேன், ஒரு ஆணினுடையதும் பெண்ணினுடையதும் திருமண வயதை கூட்டி இரண்டாலே பிரித்தால் வருவதுதான் ஒரு தலைமுறை காலம். பழைய காலத்திலே ஆணுக்கு திருமண வயது 16, பெண்ணுக்கு திருமண வயது 12. இப்ப சொன்னா போலீஸ்ல பிடிச்சுன்னு போயிடுவார். நான் இதை சொல்றதே இல்லை. ஏன்னா சொன்னா 38 வயது தாண்டி பெண் தேடி கொண்டிருக்கிறவன் என்ன ஏக்கமா பார்க்கிறான், நான் அவனை ஏக்கமா பார்க்கிறேன். திருமண வயது இது இப்படி இது இருக்கு, இப்படித்தான் இருந்தது ஒரு காலத்திலே. கண்ணகிக்கு கல்யாணம் நடக்கிற பொழுது கண்ணகிக்கு 12 வயது, ஈராறாண்டு அகவையாள், கோவலனுக்கு ஈரெட்டாண்டு அகவையாள். அப்ப இது பால்ய திருமணமா என்று சில பேர் கேட்பார்கள். இல்லை, அந்த காலத்திலே பிள்ளைகளுடைய உடலை உணவாலே பலப்படுத்தி இருந்தார்கள், உணர்வை அறிவாலே பலப்படுத்தி இருந்தார்கள். ஏனென்றால் 16 வயது முடிகிற பொழுது கோவலன் உலகம் முழுவதும் சுற்றி வந்து விட்டான் என்கிறார் இளங்கோவடிகள். மண்டேத்த புகழினான் மதிமுக மடவார்தம் பண்டேத்த குரலினார் ஆயத்து பாராட்டி கண்டேத்தும் செவ்வேள் என்று கண்டேத்தும் பெருமையான் என்று பாடுகிறார். அந்த 16 வயதிலே அவன் உலகம் முழுவதும் சுற்றி வந்து விட்டானாம். அந்த அளவு ஆளுமை மிக்கவனாக அவன் இருந்திருக்கிறான். அப்படி கல்வி கொடுத்திருக்கிறோம். அதெல்லாம் எப்படி என்று சொன்னால் நேரம் போய்விடும். ராமனை காட்டுக்கு போக சொல்கிறாள் கைகேயி. அப்போ தசரதனிடம் கேட்காத ஒன்றை பிறகு ராமனுக்கு சொல்கிறாள், நீ 14 ஆண்டு வருடம் நீ காட்டுக்கு போக வேண்டும் என்று. சில பேர் கேட்பார்கள், அது என்ன 14 ஆண்டு கணக்கு? ஏன் 14 ஆண்டு போக சொன்னால் 12 ஆண்டு போக சொல்லியிருக்கலாமே, 18 ஆண்டு போக சொல்லியிருக்கலாமே, 14 ஆண்டு காலம் என்னவென்றால், பரதனுக்கு ஆட்சியை கொடுத்து விட்டால் ராமன் மேல் பற்றுள்ளதாகிய ஒரு சமுதாயம் அதை ஏற்காது. அதுவும் ராமன் இருந்தால் புரட்சி செய்யும். ராமனை தெரிந்த தலைமுறை மாறிவிட்டால் அதற்கு பிறகு அந்த புரட்சி நிகழாது. அந்த காலத்திலே ஒரு தலைமுறை காலம் நான் சொன்னேனே, 14, பெண்ணுக்கு 12, ஆணுக்கு 16, அப்ப 28 கூட்டினால் 14, கூட்டி ரெண்டால் பிரித்தால் 14 ஆண்டுகள் வரும். அந்த 14 ஆண்டு காலம் ராமன் இல்லாமல் போய்விட்டான் என்றால் பிறகு அவனை தெரிந்த தலைமுறை போய்விடும். அடுத்த தலைமுறை வந்தால் பரதனுடைய ஆட்சிக்கு தீங்கு வராது என்றுதான் கைகேயி 14 ஆண்டுகளை அந்த வரமாக கேட்டாள் என்று என் ஆசிரியர் சொல்வார். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், 5 தலைமுறை எங்களுடைய பாட்டாவுக்கு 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 அப்பாவுக்கு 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 அப்பா, 5 தலைமுறை என்றால் இன்றைய ஒரு தலைமுறை காலம் என்பது இப்ப பெரும்பாலும் சராசரி சொல்லுகிறேன், ஆணுக்கு 30 வயது பெண்ணுக்கு 20 வயது என்று வையுங்கள். சராசரி இப்ப அப்படித்தான் முடிஞ்ச அளவு திருமண வயதை தள்ளி கொண்டே போகிறார்கள் படுபாவிகள். அதுக்கு என்னென்னமோ காரணம் சொல்கிறார்கள், திருமண வயதை தள்ளி போடணும் தள்ளி போட வேண்டும் என்று சொல்லி. நான் சொல்லுவேன், சில பேர் வந்து சொல்லுவாங்க, கல்யாணம் எத்தனை வயசு? 35 வயசு. அட படுபாவி, இன்னும் கொஞ்ச காலம் பல்ல கடிச்சு கொண்டு இருந்தேன்னா மணிவிழாவை ஒன்றா செய்திடலாமே என்பேன். நம்முடைய மனித குலத்திலே மட்டும்தான் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இயற்கையை மீறி கொண்டிருக்கிறோம். எந்த பறவையோ விலங்கோ தன்னுடைய திருமண வயது காலத்தை தள்ளி போடுவதில்லை. மனிதர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலே வருகிற விகாரங்கள் பல, அதை நான் சொல்ல முடியாது. இப்ப நான் சொல்ல வந்தது இதுதான், 5 தலைமுறை காலம். அப்போ ஒரு 20-30 வயது என்று வைத்துக் கொள்வோம். வைத்துக் கொண்டால் 50 வயது, ரெண்டால் பிரித்தால் 25 வயது. அப்போ ஒரு தலைமுறை காலம் 25 வருடம் தான். 5 தலைமுறை காலம் என்றால் 125 வருடம். 125 வருடத்துக்குள் என் மீது அதிக அக்கறை உள்ள எனக்கு என் சந்ததி பற்றி தெரியவில்லை. நான் முதல் சொன்னேன் அல்லவா, எனக்கு என் மீதுதான் அக்கறை என்று. அப்போ எனக்கு என் சந்ததி பற்றி தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? 5 தலைமுறை காலத்துக்கு மேலே, 125 வருஷத்துக்கு மேலே என்னுடைய தலைமுறை யார், என் பாட்டன் யார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எந்த தமிழனையும் கேட்டாலும் திருக்குறளை யார் எழுதினார் என்றால் உடனே திருவள்ளுவன் என்கிறார். ராமாயணத்தை யார் எழுதினார் என்று கேட்டால் உடனே கம்பன் என்கிறார். பாரதத்தை யார் எழுதினார் என்றால் வில்லிபுத்தூரார் என்று சொல்லோ வியாசன் என்றோ சொல்லுகிறார். இவர்கள் எல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள். அப்படி வாழ்ந்தவருடைய பெயரை தமிழர்கள் இன்றைக்கும் வைத்திருக்கிறார்கள். தங்கள் தந்தையருடைய பெயர் கூட தெரியாது என்றால் இந்த நூலினுடைய அவசியம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு பெரிய சொத்தாக தமிழர்கள் இந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் கருதினார்கள். அந்த சொத்தை எப்படி இந்த இனம் தன் இனத்துக்குள்ளே கடத்தி கொண்டு வந்தது என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. இந்த ராமாயணமும் மகாபாரதமும் எப்படி இத்தனை ஆண்டுகளை, 1000மோ 2000மோ இத்தனை ஆண்டுகளை கடந்து எப்படி எங்கள் இனத்துக்குள்ளே நிற்கிறது என்றால் அது அந்த அந்த நூலினுடைய சக்தி. தமிழர்கள் அதை சொத்தாக போற்றினார்கள். இப்ப எங்க வீட்டிலே ஒரு அட்டியல், வைர அட்டியல் இருக்கிறது என்று வையுங்கள், சும்மா சொல்லுகிறேன். அந்த வைர அட்டியலை நீங்கள் எவ்வளவு பாதுகாப்பீர்கள்? அதை பாதுகாத்து வைத்து இது என் மகளுக்கு தான் கொடுப்பேன் என்று கொடுப்பீர்கள். அந்த மகள் அதை பாதுகாத்து வைத்து இது என் அம்மா தந்தது என்று அவள் மகளுக்கு தான் கொடுப்பாள் என்று சொல்ற. சாதாரண ஒரு அட்டியலுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் என்றால் காலம் கடந்து நிற்கிற இந்த காவியத்தை எவ்வளவு முக்கியமாக நம் இனம் கடத்தி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அது நம் இனத்தினுடைய பெருமை. சொல்லி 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 படிக்காதவனுக்கும் தெரியும். இன்றைக்கும் ஒரு படிப்பறிவே இல்லாத ஒருத்தி இருக்கிறாள் என்று வையுங்கள், அவளை கேட்டாலும் இவர் எப்படிப்பட்டவர்னா அவர் தர்ம பிரபு என்கிறார். இந்த தர்மன் என்ற பாத்திரம் அவளுக்கு தெரிந்திருக்கிறது. ஊர்ல ஒரு கெட்டவளை பார்த்து அவள் எப்படிப்பட்ட, ஐயோ அவள் பொல்லாத கூனி அல்லது பொல்லாத சூர்பனகை. இந்த பாத்திரங்கள் எல்லாம் நம் இனத்துக்குள்ளே போய்விட்டது, உள்ளே போய் நிற்கிறது. இன்றைக்கு நாங்கள் இத்தனை நாவல்கள் எழுதுகிறோம், கதை எழுதுகிறோம், இந்த பாத்திரம் எப்படி மக்கள் மத்தியிலே நிற்கிறதா என்றால் இல்லை. அதுதான் இந்த காவியங்களினுடைய சிறப்பு. அதனாலே தான் இந்த காவியம் எப்படி கடத்தப்பட்டது என்றால் கோயில்களிலே பிரசங்கமாக சொல்வார்கள், 10 பேர் கேட்பார்கள், பிறகு கேட்டவர்கள் பிள்ளைகளுக்கு போய் சொல்வார்கள். இதுவும் இல்லாத பட்சத்திலே எங்கள் ஊர்களிலே முந்தைய ஒரு வழக்கம் இருந்தது, வீடுகளிலே பாட்டா பாட்டி மாதிரி இருப்பார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பாட்டன் பாட்டி வயதானவர்கள் இருப்பார்கள். இப்ப பெரும்பாலும் பாட்டா பாட்டி இல்லை. இருக்கிறவர்களும் தங்களை பாட்டா பாட்டியாக ஒத்துக்கொள்வதில்லை. பாட்டி என்று பேரப்பிள்ளை கூப்பிட்டா கோபம் வருகிறது. டே பாட்டி என்று சொல்லாதே. பாட்டா பாட்டிகளுக்கு என்ன வேலை என்றால், ஒரு மாலை பொழுது வந்து விட்டால் பேர பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வைத்து இந்த ராமாயண கதையை, பாரத கதையை அவர்கள் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி சொல்வார்கள். அப்படி கேட்டு கேட்டுத்தான் இந்த காவியம் இன்றைக்கு வரையும் வந்திருக்கிறது. இப்ப நான் பாரதம் சொல்ல வந்திருக்கிறேன். உங்களுடைய யாருக்கு பாரதம் தெரியாது? எல்லாருக்கும் பாரதத்தினுடைய அடிப்படை கதை தெரியும், ராமாயணத்தினுடைய அடிப்படை கதை தெரியும். நுட்பங்களை நாங்கள் சொல்கிறோமே தவிர கதை தெரியாதவர்கள் என்று ஒருவரும் இல்லை. அப்படி பாட்டா பாட்டியாலே கடத்தப்பட்டு வந்த கதை இன்றைக்கு பாட்டா பாட்டியர்கள் இல்லை. அவர்கள் இருந்தாலும் கொண்டு போய் முதியோர் இல்லத்திலே விட்டு விடுகிறார்கள். அப்போ கதை சொல்ல ஆட்கள் இல்லாதபடியால் ஒரு இடைவெளி வந்திருக்கிறது. அந்த பாட்டா பாட்டியினுடைய இடத்தை நிரப்புவதற்காகத்தான் இப்போ கொஞ்ச காலமாக நான் வந்திருக்கிறேன். நான் உங்கள் எல்லாருக்கும் பாட்டா, உங்கள் எல்லாருக்கும் பாட்டி. என்னிடம் இந்த ரெண்டு தோற்றமும் இருக்கிறது. பின்னாலே பார்த்தால் பாட்டி, முன்னாலே பார்த்தால் பாட்டா. குடிமை கட்டி இருக்கிறபடியால் சொல்ல. இந்த பாரத கதையினுடைய செய்திகளை நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லி வந்தேன். பாரத கதையை வைசம்பாயனர் சொல்லுகிறார். இந்த கதை எங்கே பிறக்கிறது என்பதிலே இருந்து கதை சொல்லி கொண்டு வந்தேன். சந்திர வம்சம். இந்த வம்சத்திலே எப்படி சந்திரனிலே ஒளியும் இருக்கும் இருளும் இருக்குமோ அதுபோல அந்த வம்சத்திலே வந்தவர்களிடம் இருள் ஒளி என்று இரண்டும் இருந்தது. சந்திரன், அவன் மகன் புதன், அவன் மகன் புரூரவா, அதுக்கு பிறகு நகுசன், அந்த நகுசனுக்கு பிறகு யயாதி என்கின்ற மன்னவன், அவன் என்ன செய்தான் என்ற கதையை நேற்று சொன்னேன். அதற்கு பிறகு துஷ்யந்தன், பரதன், குரு, அஸ்தி என்கின்ற அரசர்கள் எல்லாம் வந்து இந்த சந்திர வம்சத்திலே ஆண்டு வந்தார்கள். அந்த சந்திர வம்சத்திலே பாரத கதையோடு நேரடியாக தொடர்பு கொண்டவனாக வருகிறவன் சந்தனு மகாராஜா. நேற்று அவன் பற்றி செய்திகள் சொல்லுகிற பொழுதுதான் நான் நிறுத்தி இருந்தேன். இந்த சந்தனு மகாராஜா யார் என்றால் வர்ண பகவானுடைய அவதாரமாக கருதப்படுகிறவன். அவன் எப்படி அந்த வர்ண பகவானுடைய அவதாரமாக வந்தான் என்பது பற்றிய கதையை நேற்று உங்களுக்கு சொன்னேன். பிரம்மதேவனுடைய சபை, தேவர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது கங்காதேவி வந்து பிரம்மனை வழிபடுகிறார். இந்த இடத்திலே இன்னொரு செய்தியையும் நான் சொல்ல வேண்டும். இந்த கங்காதேவி வந்தாள் என்றால் என்ன, கங்கையே வந்தாளா என்று சில பேர் கேட்கிறார்கள். கங்கையே வந்தாளா என்று சில பேர் கேட்கிறார்கள். எங்கள் ஊரிலே ஒரு சைவ சித்தாந்த பேரறிஞர் இருந்தார் யாழ்ப்பாணத்திலே. மிக அவர் சைவ பெரியார் சிவபாத சுந்தரனார் என்று பெயர். சித்தாந்த நூல்கள் பலவற்றுக்கு உரை எழுதியிருக்கிறார். இங்கே கூட கௌரவிக்கப்பட்ட ஐயா ஒருவர் சித்தாந்த வகுப்புகள் நடத்துவதாக சொன்னார். பெரிய சந்தோஷம். தமிழருடைய அறிவு செய்திகள் அங்கேதான் உண்டு. அந்த நான் சொன்ன அந்த பெரியவர், அவர் என்னுடைய ஆசிரியர் எனக்கு சொன்ன செய்தி, என்னுடைய ஆசிரியரே மகாபெரியவர். அவர் ஒரு நாள் இந்த நான் சொன்ன இந்த சைவ பெரியாரை சந்திக்க வேண்டும் என்று போனாராம். போனால் அவர் அதிகம் பேச மாட்டாராம், சும்மா இப்படி உட்கார்ந்திருப்பாராம். என்னுடைய ஆசிரியர் அவரை காண வேணும் என்ற ஆசையிலே போயிருக்கிறார். போன உடனே வாரம் இரும் என்று சொல்லியிருக்கிறார். எங்க ஊர்ல இந்த சின்ன வயதுக்காரரையும் அப்படி மரியாதையாக கூப்பிடுவார்கள். வாரம் இரும் என்று சொன்ன உடனே இவர் உட்கார்ந்திருக்கிறார். உட்கார்ந்த உடனே அவர் கேட்டிருக்கிறார், என்ன காரியமாக வந்தீர் என்று கேட்டிருக்கிறார். இவர் நம்மை போல இந்த சாதாரணமாக சொல்வது போல நினைத்துக் கொண்டு சும்மா வந்தேன் என்று சொன்னாராம். அதுக்கு பிறகு அவர் பேசவே இல்லை. சும்மா வந்து சும்மா இருந்துட்டு போ. நாங்கள் அடிக்கடி இந்த சும்மா என்ற சொல்லை சும்மா பாவிக்கிறோம். சும்மா வந்தேன் ஐயா என்று சொன்ன உடனே அதுக்கு பிறகு அவர் பேசவே இல்லையாம். இருந்திருந்து பார்த்தாராம், அவர் ஒன்றும் பேசவில்லையாம், திரும்பி வந்து விட்டார். அதற்கு பிறகு ஒரு நாள் அனுபவம் வந்து விட்டபடியால் மீண்டும் ஒரு தரம் அவரை சந்திக்க போன பொழுது அவரை பார்த்து இவர் கேட்டாராம், அப்பொழுதும் இப்படித்தான் உட்காரும், என்ன காரியமாக வந்தீர் என்று கேட்டாராம். இவர் கேள்வி தயார் பண்ணி கொண்டு போயிருந்தார். கேள்வி கேட்டது, அவர் கேட்ட கேள்வி இதுதான். என் ஆசிரியர் சொன்னார், இந்த சந்திரனிலே போய் ஆட்கள் இறங்கி விட்டார்கள் என்று சொல்கிறார்களே, நீல் ஆம்ஸ்ட்ராங் போய் இறங்கி விட்டான் என்று சொல்கிறார்களே, சந்திரன் சிவபெருமானுடைய தலையிலே இருக்கிறது என்று தானே எங்கள் புராணங்கள் சொல்லுகின்றன. அப்படியானால் நீல் ஆம்ஸ்ட்ராங் சிவபெருமானுடைய தலையிலே போய் இறங்கி விட்டானா என்ற கேள்வியை தான் தயார் பண்ணி கொண்டு போய் கேட்டாராம். அதற்கு சைவ பெரியார் சிரித்து விட்டு பதில் சொன்னாராம், சந்திரன் என்று சொல்வது நீங்கள் புறச்சந்திரனைத்தான் சொல்கிறீர்கள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அதிதேவதை உண்டு. இதை நான் தயவு செய்து இதை நன்றாக, ஒவ்வொரு கிரகத்துக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்கும் ஒரு அதிதேவதை உண்டு. உங்களை காக்கிற அதிதேவதை என்று ஒரு தேவதை இருக்கும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அதிதேவதை. இந்த பூமாலை இருக்கிறதா, இந்த பூவுக்கு ஒரு அதிதேவதை உண்டு. தமிழ் வைத்தியம் செய்கிறவர்கள், இந்த நம்முடைய தமிழ் வைத்தியம் செய்கிறவர்கள் வேர்களை இலைகளை மரங்களிலே இருந்து எடுத்துத்தான் மருந்து செய்வார்கள். வள்ளலார் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி அந்த மருந்து செய்கிற பொழுது அவர்கள் என்ன செய்வார்களாம், முதல் நாள் மாலையிலே ஒரு மரத்திலே இருந்து ஒரு வேர் எடுக்க வேண்டும் என்றால் முதல் நாள் மாலையிலே அந்த மரத்துக்கு கிட்டே போய் தீப தூபம் எல்லாம் காட்டி அந்த மரத்தை வணங்கி, உன்னுடைய ஒரு வேராலே சில உயிர்களை நான் காப்பாற்ற வேண்டி இருக்கிறது, அந்த வேரிலே ஒரு துண்டை நாளைக்கு நீ எனக்கு தர வேண்டும் என்று அங்கே இருந்து பிரார்த்திவித்துட்டு வந்து அடுத்த நாள் காலையிலே போய் அந்த மரம் சாகாமல் ஒரு துண்டு வேரை எடுத்துக்கொண்டு வருவார்களாம். இப்படித்தான் பழைய காலத்திலே முறை இருந்திருக்கிறது. யாரை கும்பிட்டார்கள் என்றால் மரத்தை கும்பிடவில்லை, அந்த மரத்துக்குரிய அதிதேவதையை கும்பிட்டு அந்த அதிதேவையிடம் அனுமதி பெற்றால் தான் அதனிடமிருந்து பயன் வரும். அப்போ சந்திரன் என்பது இந்த நாங்கள் பார்க்கிற சந்திரன் இல்லை, சந்திரனுக்கான அதிதேவதை என்று ஒன்று உண்டு. இப்ப கங்கை போய் பிரம்மனுடைய சபையிலே வணங்கினாள் என்றால் கங்கை ஆறு போய் வணங்கினதாக கொள்ளக்கூடாது. அந்த கங்கை ஆற்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அதிதேவதையாக இருக்கக்கூடிய கங்காதேவி என்ற தெய்வம் போய் வணங்கியது. இந்த உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்ளும். அவள் வணங்கிய பொழுது எல்லாரும் பெண் வணங்குகிறாள். அவளுடைய காற்று வாயு பகவான் நினைத்தான், இங்கே இருக்கிறவன் எல்லாம் சரியாத்தான் இருக்கிறானா என்று ஒரு தரம் பார்க்க வேணும் என்று வாயு பகவான் நினைத்தாராம். கொஞ்சம் காற்று வீசினாராம். காற்றை வீச பண்ணின உடனே அவளுடைய சேலை விலகியது. மற்ற தேவர்கள் எல்லாம் கண்ணை மூடிக்கொண்டார்கள். வர்ண பகவான் மட்டும் இச்சையோடு அவளை பார்த்தான். கங்காதேவியும் அவன் இச்சையோடு பார்க்கிறதை பார்த்து அவனுடைய அழகிலே மயங்கி அதை ரசித்தார். அப்போ பிரம்மதேவன் சாபம் கொடுத்தான், நீங்கள் இரண்டு பேரும் பூமியிலே போய் பிறந்து விட்டு அங்கே உங்கள் இச்சைகளை தீர்த்து கொண்டு வாருங்கள் என்று சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தினாலே வந்தவன் தான் சந்தனு. வர்ண பகவானுடைய அவதாரமாக அல்லது தோற்றமாக அம்சமாக வந்தவன் தான் சந்திரவம்சத்து மன்னனாகிய சந்தனு. இந்த சாபம் பெற்றவளாகிய கங்கை மேலே இருந்து கீழே இறங்குகிறாள். நேற்று இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். கங்கை மேலே இருந்து சாபம் பெற்று பூமி நோக்கி வந்து கொண்டிருக்கிறாள். வந்து கொண்டு இருக்கிற பொழுது பார்த்தால் ஒரு 8 பேர் ஒரு பக்கத்திலே ரொம்ப கவலையோடு அவர்களும் பூமி நோக்கி இறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று கங்கைக்கு தெரியவில்லை. இளைஞர்களாக இருக்கிறார்கள். கங்கை அவர்களை பார்த்து, மைந்தர்களே, நீங்கள் யார் என்று கேட்டார். ஏன் பூமி நோக்கி போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த 8 பேரும், நாங்கள் தான் அட்டவசுக்கள், நாங்கள் தான் அட்டவசுக்கள் அம்மா. எங்களுக்கு ஒரு சாபம் கிடைத்து விட்டது. வசிட்டமா முனிவர் எங்களை சபித்து விட்டார், பூமியிலே போய் பிறக்கும்படி சபித்து விட்டார், அதனால் தான் நாங்கள் கீழே போய் கொண்டிருக்கிறோம் என்றார். வசிட்டமா முனிவர் சபிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன நடந்தது, நீங்கள் என்ன பிழை செய்தீர்கள் என்று கங்கை கேட்டார். அந்த கங்கை அந்த அட்டவசுக்களுக்குள்ளே மூத்தவனாக இருந்தவன் கங்கையை வணங்கி சொன்னான், அம்மா, நாங்கள் அட்டவசுக்கள் எட்டு பேர் சகோதரர்கள். ஒரு நாள் கானகத்துக்குள்ளே போய் உலா வரலாம் என்று நாங்கள் 8 பேரும் கானகத்துக்குள்ளே போய் உலா வந்து கொண்டிருந்தோம். நடுக்காட்டுக்குள்ளே சிக்கி கொண்டோம். உணவு கிடைக்கவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் கொஞ்சம் அலைந்து திரிந்த பொழுது ஒரு ஆசிரமம் தெரிந்தது. அருகிலே போய் பார்த்தால் அது வசிட்டமா முனிவருடைய ஆசிரமம். அந்த ஆசிரமத்துக்கு போய் வசிட்டரை நாங்கள் வணங்கினோம். எங்களுடைய முகபாவத்தை பார்த்து இவர்கள் உணவு உண்ணவில்லை, தண்ணீர் குடிக்கவில்லை என்று தெரிந்து கொண்ட வசிட்டமா முனிவர், மக்களே கவலைப்படாதீர்கள், என்னுடைய ஆசிரமத்திலே இருந்து நீங்கள் இன்றைக்கு விருந்துண்டு விட்டு செல்லுங்கள் என்று மறைத்தார். எங்களுக்கு ஒரு சந்தேகம், வசிட்டமா முனிவர் முனிவர், அவர் இலைகளையும் தலைகளையும் உண்டு வாழ்கிறவர். எங்களை போய் 8 பேர் வந்திருக்கிறோம், எங்களை விருந்துண்ண சொல்லி சொல்லுகிறாரே, இது எப்படி சாத்தியம் என்று நாங்கள் நினைத்தோம். ஆகவே சம்பிரதாயத்துக்கு அவர் கேட்கிறார் போல் என்று நினைத்து, சுவாமி வேண்டாம், கொஞ்சம் தண்ணீர் குடித்தால் போதும், நாங்கள் போய் விடுவோம் என்று சொன்னோம். வசிட்ட மாமுனிவர் கேட்கவில்லை. பிடிவாதமாக நீங்கள் எல்லாம் இருந்து சாப்பிட்டு விட்டுத்தான் போக வேண்டும் என்று பிடிவாதமாக எங்களை இருக்க சொன்னார். சரி என்று இருந்து விட்டோம். சற்று நேரம் போனது. உணவு சமைப்பதற்கான எந்த சாயலும் தெரியவில்லை. எங்கே இருந்தும் ஒரு புகை வரவில்லை, ஒரு தாளிதம் பண்ணுகிற வாசனை வரவில்லை, ஒன்றும் இல்லை. சாப்பிட சொன்னாரே, சமையலுக்கான அறிகுறி ஒன்றும் இல்லையே என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்த பொழுது வசிட்ட மாமுனிவர் வெளியிலே வந்தார். மகளே என்று கூப்பிட்டார். அவரிடம் இருந்த நந்தினி என்கின்ற பசு ஓடி வந்தது. காமதேனு பசுவினுடைய குட்டி. இந்த பசு ஓடி வந்தது. மகளே, இந்த அட்ட வசுக்களும் எங்கள் ஆசிரமத்துக்கு விருந்தினர்களாக வந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு விருந்து போடு என்றார். இந்த விருந்து போடு என்று சொன்ன உடனே அந்த நந்தினி என்ற பசு உடலை சிலிர்த்தது. உடனே அழகான ஒரு சமையல் பந்தல் மீண்டும் சிலிர்த்தது. அதற்குள்ளே விதவிதமான சமையல்கள், 100 வகையான சமையல்கள். இன்னொரு பக்கம் உடலை சிலிர்த்தது, பந்தி வைக்கிற ஒரு மண்டபம். இன்னொரு பக்கம் உடலை சிலிர்த்தது, அதற்குள்ளே அழகான தேவ மங்கையர்கள் வந்து பாய் விரித்தார்கள். இந்த அட்டவசுக்களை கூப்பிட்டு உட்கார வைத்தார்கள். அவர்களுக்கு கைகழுவ பன்னீர் கொடுத்தார்கள். கைகளை விட்டு வந்து உட்கார்ந்தால் அவர்களுக்கு உணவு படைக்கப்பட்டது. அந்த உணவுகளை பார்த்த அட்ட வசுக்களும் பிரமித்து போனார்கள். ஏற்கனவே தேவலோகத்தோடு வாழுகிறவர்கள் அவர்கள், அவர்களுக்கு இப்படி உணவை கண்டதே இல்லை என்று நினைக்கும்படியான உணவுகளை எல்லாம் அந்த பசு பரிமாறச் செய்தது. சாப்பிட்டு திருப்தி உற்றார்கள். வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டுக்கு வந்த உடனே அவர்களுடைய மனைவியர்கள் 8 பேரும் இவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். எங்கே போனீர்கள், ஏன் ஒரு முகத்திலே ஒரு சோர்வு இருக்கிறது என்ன என்று கேட்டார்கள். உடனே இந்த வசுக்கள் நடந்ததை சொன்னார்கள். இப்படி வசிட்டரிடம் போனோம், அவர் எங்களுக்கு இப்படி உபச்சாரம் எல்லாம் அவருடைய பசுவை கொண்டு வித்து செய்வித்தார், மகிழ்ந்து போனோம் என்ற செய்தியை இந்த வசுக்கள் மனைவியரிடம் சொன்ன உடனே அப்படியா என்று மற்றைய மனைவியர்கள் எல்லாம் செய்தியை கேட்டுக்கொண்டார்கள். அதிலே இந்த கடைசி வசு ஒருவன் இருந்தான், அவனுக்கு பிரபாஸ் என்று பெயர். அவன் என்ன செய்தான், இந்த செய்தியை சொன்னோடனே அவனுடைய மனைவி மட்டும் அவனை தனியே அழைத்து கொண்டு போனால், தனியே அழைத்து கொண்டு போய், சுவாமி இப்படி ஒரு பசு இருக்கிறது என்று சொன்னீர்களே, என்ன செய்கிறீர்களோ எது செய்கிறீர்களோ எனக்கு தெரியாது, அந்த பசுவை எனக்கு வாங்கி தர வேண்டும்.